இப்ப ஜெய்யோட அப்பா எல்லார் முன்னாடியும் வச்சு அவனோட ஒய்ஃப் அடிக்க சொல்றாரு. இவன் என்ன பண்றதுன்னு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறப்ப இவனை சுத்தி இருக்கிற எல்லாரும் மயக்கப்பட்டு கீழே விழுகிறாங்க. இவன் சொல்லி இவனோட தங்கச்சி டீல மயக்க மருந்த கலந்திருப்பா. அதை குடிச்சதுனால அங்க இருக்கிற எல்லாரும் மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. இப்ப இவனோட தங்கச்சி அவன் ஹஸ்பண்ட் மேல இருக்கிற கோபத்தை அவன் மயக்கத்துல இருக்கிறப்ப அடிச்சு தீர்த்துக்கிறா. இப்ப ஜெய்யோ தன்னோட ஒய்ஃபை கூட்டிட்டு அங்கிருந்து தப்பிச்சு போயிடுறான். இப்ப மயக்கத்துல இருந்து கண்ணு முழிச்ச ஜெய்யோட அப்பாக்கு ஜெய்யோட ஒய்ஃபோட போட்டோ கிடைக்குது. இப்ப அந்த போட்டோவை எல்லாருக்கும் அனுப்பி இந்த பொண்ணை புடிச்சு கொடுத்தா 5 லட்சம் ரூபாய் பரிசு கிடைக்கும்னு போடுறாங்க. இப்ப லட்டுப்பூருக்கு போற வழியில ஓய்வெடுக்கிறதுக்காக ஒரு கிராமத்துல வண்டி அனுப்பாட்டுறான். அந்த கிராமத்துல பெண் குழந்தை பெத்துக்கிறத பெருமையா நினைக்கிறாங்க. அந்த கிராமத்துல இருக்கிற ஒருத்தவன் இவங்க தங்குறதுக்காக இடம் கொடுக்கறான். அப்புறம் தான் இவங்களுக்கு தெரிய வருது அந்த 5 லட்சம் ரூபாய் பணத்துக்காக இவங்களை இவன் புடிச்சு வச்சிருக்கான்னு. இப்ப அங்க வந்த ஜெய்யோட அப்பா அந்த பொண்ணை கொலை பண்றதுக்காக போறப்ப ஜெய் என்ன பண்றானா, ஒரு கத்தியை எடுத்து அந்த பொண்ணை உடலைனா தற்கொலை பண்ணிப்பேன், இதுக்கு மேல உங்களுக்கு ஆண் வாரிசே இருக்காதுன்னு சொல்லி மிரட்டுறான். தன்னோட ஒய்ஃபை கூட்டிட்டு அங்கிருந்து போயிடுறான். இவங்க போயிட்டு இருக்க வழியில இவனோட ஒய்ஃபுக்கு பிளட் வர ஆரம்பிச்சதும் அவளை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிறான். இப்ப இவனை ஃபாலோ பண்ணிக்கிட்டு ஜெய்யோட அப்பாவும் ஹாஸ்பிட்டலுக்கு வராரு. இப்ப இவரை பார்த்ததும் அந்த பொண்ணோட அப்பா தான் பொண்ணுக்கு அபார்ஷன் ஆயிடுச்சுன்னு சொல்றாரு. இப்ப இவர் ஜெய்ய கூட்டிட்டு தன்னோட வீட்டுக்கு போயிடுறாரு. ஆண் வாரிசு வேணும்னு சொல்லிட்டு ஜெய்யுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக பொண்ணு பார்க்க போறாங்க. இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக ஜெய்யோட தங்கச்சி அந்த பொண்ணு கிட்ட போய் ஜெய் ரொம்பவே மோசமானவன், உன்னை போட்டு அடிப்பான்னு சொல்றா. ஆனா அந்த பொண்ணு புருஷங்கையால அடி வாங்குறது பாக்கியம்னு சொல்லிட்டு இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிடுறா.